ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் வெற்றிலை செடியை எப்படி வந்து பதியம் பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம மூணு மெத்தடில் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு செடியில் அந்த கிளையை வந்து ரெண்டு மூணு கணுவு இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் போட்டு வளர்க்கலாம். அது வந்து ஒரு பத்து நாளில் நமக்கு வேர் விடும். அந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. ரெண்டாவது மெத்தடு, கோகோ பீட்டோ மணல்லையோ அந்த கிளையை வச்சு நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த செடி இருக்கிற பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் அதோட ஒரு கிளையை மட்டும் நம்ம மண்ணில் வந்து தோண்டி அதை வச்சுட்டு, அந்த கிளையை வச்சுட்டு அதுக்கு மேலே மணலை ஃபுல்லாக நிரப்பி அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றுனோன்னா அந்த கிளை வந்து வெளியே வந்துடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கல்லையோ இல்லை ஒரு தொட்டியோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ரெண்டு வாரம் கழித்து பார்த்தோன்னா அந்த தொட்டியை எடுத்துகிட்டு பாருங்கள். மண்ணை தோண்டி நம்ம பார்க்கும்போது நல்லாவே வேர் விட்டுருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக நான் அந்த செடியை வந்து அப்பார்ட்மெண்ட்டில் கீழே தான் வச்சுருக்கேன். எல்லாருமே இதை பார்த்து இவ்வளோ பெரிய இலையாக இருக்குன்னு சொல்லி என்ன தான் இதுக்கு ஸ்பெஷலாக போடுறீங்கன்னு சொல்லி எல்லோரும் கேட்பாங்க. நானும் சொல்லுவேன், கவுட்டங், அடுத்து மீன் அமிலம், வாழைப்பழ கரைசல், அடுத்து புண்ணாக்கு கரைசல், இந்த மாதிரிலாம் சொல்லுவேன். ஆனால் எல்லோரும் அந்த கரைசல்லாம் ஊற்றுறதுனால தான் இவ்வளோ பெரிய பெரிய இலையாக இருக்கோ அப்படின்னு நினைப்பாங்களா இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நானே ஒரு செடி வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து சின்ன சின்ன இலையாக தான் இருக்குது. எவ்வளோ ஊற்றியும் எதுவுமே அந்த இது கிடையாது, வளரவே இல்லை. பட் இது வந்து இது ஒரு வகையான வெரை வெரைட்டி, நாட்டு வெரைட்டின்னு தான் சொன்னாங்க நர்சரியில். பட் இது ஒரு ஒரு இலையும் பெருசு பெருசாக தான் இருக்கும். அதனால் நானே அப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, ஓ இந்த மாதிரி ஒரு வெரைட்டி இருக்குது அப்படின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.